ஹாய், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எஸ், ஃபர்ஸ்ட் கமாண்ட் வந்துருச்சு. யாரு? முருகன் விஜய். என்ன என்னமோ போட்டு டெலீட் பண்ணுறீங்க? நாகராஜ் ஃபர்ஸ்ட் லைக்கா? Okay, thank you.
இப்போ தான் முழிச்சேனா. காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு கொண்டை போட கூட டைம் இல்லாமல் அப்படியே இருக்கிறேன். குளிச்சுட்டு கிளம்பணும்ல. Good morning Murugan Vijay, good morning. Black coffee Chaya. Friends, புதுசாக வரவங்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. புதுசாக வந்த வர்றவங்க எல்லாரும் நம்மளுடைய நண்பர்கள் தான். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. டபுள் டச் கொடுத்தீங்கன்னா என்னோட லைவ் காட்டும். பால்வேல் ஹாய், லைக்கு போடலாமே. கடைக்கு கொண்டு போகிறதுக்காக வரக்காப்பி வச்சு ஊற்றுறேன். கடைக்கு எப்போ பத்து மணிக்கு கிளம்புவீங்களா? எஸ், பத்து மணி பத்தரை ஆயிரும். லைவ் போட்டு போனேன்னாவே லேட் ஆயிரும். லைக் போட்டிங்களா? Okay, thank you. மற்றவங்க யாருமே லைக் போடல. கவிதா ஹாய்ப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அக்கா மூக்குத்தி போடுங்க. மூக்குத்தி இப்போ என்ன ரேட்டில் விற்கிது உங்களுக்கே தெரியும்லப்பா. ஒரு குண்டுமணியே பத்தாயிரரூவா ஒட்டி வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்க்கலாம். ஆனால் மூக்கு மொதல் குத்தி இருந்தேன், இப்போ எடுத்துட்டேன். சரி, நீ சொன்னதுக்காக ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீ பாப்பாட்ட கேட்கணும், இல்லாட்டினா ஏதாவது சொல்லணும். நம் குடும்பம் சேவை ஹாய், காலை வணக்கம். ஜெகன் அண்ணா ஹாய், குட் மார்னிங். குட் மார்னிங்ண்ணா. வேலை கிளம்பிட்டீங்களா? காலையில் காஃபி தான் குடித்தேன், இன்னும் சாப்பிடலை. ரெண்டு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கடை கிளம்பணும். இப்போ வரக்காப்பி கொண்டு போகிறதுக்காக வச்சேன்னா அது ஒரு டம்ளர் மீதி இருக்குனால குடிக்க போகிறேன். எட்டு மணிக்கு அப்போ காலைல போயிட்டு மதியம் வந்துடுவீங்களா? சுடுது, ஒரு நிமிஷம் வரேன்.
ஓ, எட்டு டு அஞ்சுங்களா? லஞ்சு ஒன் ஹவரா? பரவாயில்ல. லஞ்ச் அப்போ தூங்கிக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏங்கண்ணா காலையில் வேலை சரியான வேலை, அதனால் கொண்ட போட கூட டைம் இல்லை. நான் குளிச்சுட்டு கடைக்கு கிளம்பணும். எந்திரிச்சதே ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். வா முதல்ல வாக்கிங் போகிறப்பெல்லாம் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிப்பேன். இப்போ எங்கே எந்திரிக்க முடியல, பனி வேறு அடிக்கிறனால எந்திரிக்கிறதில்ல. நான் எப்பயும் போகிற மாதிரி அந்த நாலு மணிக்கு முழிப்பு வரும். ஆனால் நாலு மணிக்கு எந்திரிச்சா எப்பயும் போல் காலைல சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். ஆனால் கடையில் போய் டயர்டாயிரும், தூக்கம் வர மாதிரியே இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் படுத்துறது. ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக வரவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெகன் நான் கோல்டா? கோல்டுலாம் எனக்கு எப்போவாவது ஒருக்க தான் பிடிக்கும். ஆனால் பிடிச்சிச்சின்னா ஒரு பத்து நாளைக்கு விடாது. நான் அதிகமாக பிளாக் காஃபி குடிப்பேன். அதனால் பிளாக் காஃபினா இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு காப்பி தூள் போட்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் சீனி கொஞ்சம் போட்டு ஆற்றி குடிப்பேன். அது குடிக்கிறனால அதிகமாக சளி பிடிக்காது. ஆனால் அந்த தொண்டை அப்பப்போ கட்டிக்கும். சைடு காது மட்டும் ரெண்டு போட்டிருக்கீங்க, மூக்குத்தி சின்னதாக தானே போட போகிறீங்க? ஓகேப்பா, கண்டிப்பாக கவிதா போடுறேன்ப்பா. ஸோ டயர்ட் அண்ட் மார்னிங் இருக்கிறது கஷ்டம், உண்மைதான். எந்திரிக்கிறது கஷ்டம் தாங்கண்ணா, அப்புறம் என்ன பண்ணுறது? மூக்குத்தி எவ்வளோன்னு போய் கேட்டு வரேன்ப்பா. நீ சொன்னதுக்காக நான் கேட்குறேன், ஓகேவா? வலிக்குமான்னு ஒரு பயம் வர, அதுதான். நான் மொதல் குத்திருந்தேன், குத்திருந்ததா தூத்துட்டேன். கவிதா லைக் போடவே இல்லை. ஜெகனண்ணா லைக் போட்டிங்களா? நிறைய பேர் லைக்கே போடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆ வேற காஃபி is good then milk. வர காஃபி காலையில் ஒரு டம்ளர் பால் காஃபி பாப்பாவுக்கு வச்சு கொடுக்குறப்ப ஒரு டம்ளர் குடிச்சிட்டேன். இது ரெண்டாவது வர காஃபி. சைடு காது குத்துனது மட்டும் வலிக்கலையா? வலிச்சிச்சு. ஆனால் இது வந்து குத்தணுன்ட்டு குத்துனேன். இது இதெல்லாம் அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது குத்துனது. இது வந்து டென்த்தில் படிக்கிறப்ப பிடிவாதமாக அழுது புரண்டு இது குத்துனது. ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்து இது குத்துனது. இது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு சிலர் போட்டுக்கிறத பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது நானாக குத்துனது.
இப்போ மூணு இதுவே எங்கள் வீட்டில் குறத்தியாட்டம் இருக்குது குறத்தியாட்டம் இருக்கும்பாங்க. எனக்கு பிடிச்சிருக்கனால நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது நான் மொதல் போட்டிருந்த தோடு வந்து பாப்பாவுக்கு இப்போ சரி கொஞ்சம் நகை ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தோடு வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தது பாப்பா தோடு தான். என் தோடு நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. அதனால் கொஞ்சம் கஷ்டத்துக்காக அடகு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பண பற்றாக்குறைக்காக அடகு வச்சுருக்கிறேன். இப்போ பா பாப்பா தோடை போட்டுட்டு பாப்பாவுக்கு தோடு வாங்கிட்டேன். இப்போ எனக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அப்புறம் தோடை மாற்றி வேறு தோடு போட்டுருவேன். அது வரைக்கும் இந்த தோடு தான் போட்டிருக்கோம். மூக்குத்தியை கழ சைடு அது படிச்சுட்டேன். மூக்குத்தி ஏன் கழட்டினீங்க? மூக்குத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேனே வந்துட்டேன். குத்தி விட்டது வந்து என் கணவர் எனக்கு ஒரு என் நகையெல்லாம் வாங்கி ஏமாத்தினப்ப ஒரு அது என்னது வைரக்கல் வச்ச மூக்குத்தின்னு சொல்லி ஒரு மூக்குத்தி வாங்கிட்டு வந்து கொடுத்தான். கொடுத்து நானும் ஆசையாக வைரக்கல்லாக தான் இருக்கும் சார். இனிய காலை வணக்கம்ண்ணா. அப்போ நான் குத்திக்கிட்டேன். குத்திட்டு அந்த நாய் விட்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த மூக்குத்தி கோவத்தில் அந்த மூக்குத்தியை கழட்டிட்டு இது வைரக்கல்லா என்னதுன்னு போய் கடையில் கேட்டேன். டியூப்ளிகேட்டுப்பா, ஆனால் தங்கம் தான், நான் டியூப்ளிகேட்டு தான்ப்பா அப்படின்னாங்க. எப்படிலாம் ஏமாத்திருக்கேன் பாரு அப்படின்ட்டு அது அதுலேருந்து மூக்குத்தி போடுறதில்ல. ஆனால் மொதல் அந்த அந்த ஊ ஓட்டையெல்லாம் இருக்கும், மூக்கு குத்துன ஓட்டை இருக்கும். ஆனால் நான் மூக்கு குத்தி போடுறதில்ல. ஐயோ மையம் எங்கிட்ட தடவுனேன்னு தெரியலையே. ஆமாம், நல்லா கையில் மையம் இருக்குது. இன்னும் ஒரு மணி என்ன ஒம்பது பத்தாயிடுச்சு. இன்னும் ஒரு காம் பத்து நிமிஷம் இருப்பேன், அப்புறம் கிளம்பிடுவேன். நான் இன்னைக்கு பத்து மணிக்கெல்லாம் கடைக்கு போகணும். ஏன்னா கடையில் வேலை நிறையா இருக்குது. நேற்று ஈவினிங் நை சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து கடை திறந்தேன். திறந்துட்டு பத்து மணிக்கு தான் கடை அடைச்சேன். அதுக்கே ஒவ்வொரு கஸ்டமராக வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இவ்வளோ சொன்ன டயத்துக்கு தைச்சி தர மாட்டேற அப்படின்னு சொல்லி. அதனால் நீ கொஞ்சம் சீக்கிரம் கடைக்கு போகணும். எப்படி இவ்வளோ மைய விட்டுனே.
எனக்கு டீ நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க. இது என்ன ஃபோன்லேயே ஊற்ற முடியும் இந்த டீயை? பக்கத்தில் கடை இருந்தால் வாங்கி குடிங்க, இல்லாட்டியும் வீட்டில் வச்சு குடிங்க. என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் என்னையும் என்னோட பையனையும் விட்டுட்டு போயாச்சு. அப்படி இருக்கிறாங்க பாருங்க. விடுங்க, நான் ஃபீல் பண்ணாதீங்க, நல்லதே நடக்கும். அம்மா எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்கக்கூடாதா? கேட்கறனால தப்பு இல்லைப்பா. எப்படி கொடுக்க முடியும் சொல்லு? அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி எங்க கஷ்டம்தான், என்ன பண்ணுறது? பரவாயில்ல சார், விளையாட்டு தான் கேட்குறீங்கன்னு தெரியுது. என்னது? ஆமா ஆமாதான் ஹாப்பியா கொண் கொடுத்து அதாவது கொண்டு போகணும். புரியல என்னன்னு. என்ன கொண்டு நிற்க மாட்டேங்குது. சாப்பிடணும் தம்பி. முட்டை வேக வச்சு வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு கடை கிளம்பணும்.
ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து புரோட்டாவாக சாப்பிட்டோம். அதனால் ஹெவியாகவே சாப்பிட்டா இன்னும் இருக்கிற உடம்பே குறைய மாட்டேங்குது. இன்னும் இதுக்கு மேலே போட்டால் நல்லா இருக்காது. அதனால் காலையில் ஆளுக்கு ஒரு டம்ளர் பால் தான் குடிக்கணும். ஆனால் காஃபி வச்சோம், குடித்தோம். முட்டை பாப்பா சாப்பிட்டு போயிடுச்சு. நான் எனக்கு ரெண்டு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும். கொண்டு இது போகணும், ஹாப்பியாக கொண்டு போகணுன்றீங்களா? நானும் ஒரு காலத்தில் அழுதுகிட்டு தான் இருந்தேன். நம்மளவே அவன் ஒருத்தன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகிறானே, அவன் முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்ட்டு ஒரு வைராக்கியத்தில் பிள்ளைகளை அந்த அளவுக்கு வளர்த்தாச்சு. இந்த பாருங்க, இவ்வளோ பெரிய பிள்ளைகளை விட்டுட்டு போனான். இன்னைக்கு எனக்கு மேலே இருக்கிறாங்க. இப்போ நாலு பேர் பார்க்குறப்ப சொல்லுவாங்க, பரவாயில்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்துட்ட அப்படின்னு. அந்த ஒரு சந்தோஷம் பத்தலைங்களா? ஏங்கண்ணா டைம் என்ன? ஒன்பதே கால் ஆயிடுச்சு. லைக்கவே காணோமே. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்புறம் கிளம்பிடுவேன். இன்னும் ரெண்டு வேலை இருக்குது எனக்கு. என்னன்னா வீடு கூட்டல, பாப்பா வந்து கூட்டிகிட்டு விட்டுட்டேன். பாத்ரூமை கழுவி விட்டுட்டு அப்புறம் குளிக்கணும். மருந்து ஊற்றி வச்சிருக்கிறேன், கொஞ்ச நேரம் ஊறணும். கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் நான் கடைக்கு கிளம்பணும். வீட்டையும் நம்ம தானே பார்க்கணும். என் பாப்பா காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்குது. ஒன்று ரெண்டு வேலை தான் செய்யும், எல்லா வேலையெல்லாம் செய்யாது. சொன்னால் கத்தும். அதனால் எதுக்கு நம்மளே நம்ம வேலையை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நானே செஞ்சிருவேன். ஃப்ரெண்ட்ஸ் லைக்கை போடலாமே. மூணே மூணு ஜீவன் தான் இருக்கீங்க. அவங்களும் லைக் போட்டீங்க. அந்த லைஃப் போகுது. நான் ஓ, அதனால தான் வெளியூர் போகிறீங்களா? வெளியூரில் போய் என்னங்கண்ணா பண்ணுவீங்க? எனக்கு என் பிள்ளை தான் உலகம். என் பிள்ளைகளை சுற்றினாவே போதும். வெளியூர்லாம் போகணும்லாம் அவசியம் இல்லை. அதில் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் சுற்றுவேன். அதுகளுக்கு என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா அதுகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பேன். அது சந்தோஷப்படும்ல. அந்த சந்தோஷம் நமக்கு பத்தலைங்களா சொல்லுங்கள்? மனசுக்கு பிடிச்ச இடங்கள் மலை பிரதேசமாக போவேன். எனக்கும் மலை பிரதேசமாக பிடிக்கும்.
ஆமாம், தனியாளாக இருந்தால் அவ்வளோதான். தனியாளாக இருந்தால் போகலாங்கண்ணா. நாங்கள் நம்மளை நம்பி ரெண்டு ஜீவன் இருக்குல்ல, அப்படிங்கிறப்ப தனியாக எங்கேயும் போக முடியாது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரொம்ப மனசு கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அழுதேன்னா பிள்ளை முன்னாடி அழுகாமல் தனியாக எங்கேயாவது போய் உட்காந்து அழுதுட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன். பாப்பா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும், வர்றேன் வையி வர்றேன் வையி அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து மைண்டு ஃப்ரீயானதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன். எப்பயும் வைக்கிற பொட்டோட இன்னைக்கு கொஞ்சம் சின்ன பொட்டா வச்சிருக்கேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கண்ணா? தனிமையும் ஒரு விதமாக சுகமான விஷயம்தான். உண்மைதாங்கண்ணா. எனக்கு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி. டைம் ஆயிடுச்சு. நான் கடைக்கு போயிட்டு கூட லைவ் போகிறேன். ஏன்னா கடையில் போய் லைவ் போட்டால் என்ன பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தர் நம்மளை தேடி வராங்களா கடைக்கு, அப்போ பேசுகிறப்போ அதுவும் உங்கள் லைவில் கேட்கும். அதனால தான் சங்கடப்பட்டு ஒரு நேரம் கடையில் இருக்கிறப்ப போடுறதில்ல. இன்னைக்கு கண்டிப்பாக போடுறேன். ஒரு பதினோரு மணிக்கு மேலே கடைக்கு போயிடுவேன். கஸ்டமர்லாம் வர பதினொரு மணிக்கு வரேன்னு இருக்காங்க. திட்டு திட்டுறவங்க திட்டுவாங்க, துணி கொடுக்குறவங்க கொடுத்துட்டு போவாங்க. அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் லைவ் போடுறேன். ஓகேங்களா? ஜெகனண்ணா நீங்கள் மட்டும் தான் லைவில் இருக்கீங்க கரெக்டாக? இப்போ யாரோ இன்னொரு ஜீவன் வந்துருச்சு. சாப்பிட்டாச்சாங்கண்ணா? April to August full busy ஆயிடுவேன். ஏங்கண்ணா ஏப்ரல் டு ஆகஸ்ட் ஏன் ஃபுல்லாக பிஸி ஆயிடுவீங்க? நேற்று உடம்பு சரியில்லை. ஏங்கண்ணா லீவா நேற்று? அப்போ போகலைங்களா? அப்படித்தான் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாதம் பிஸி தான். எனக்கு வந்து பொங்கல் மாதம் பிஸியாக இருப்பேன். அதே மாதிரி தீபாவளி அப்போ பிஸியாக இருப்பேன். அப்புறம் ஆடி பதினெட்டு கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். அப்புறம் முகூர்த்த நாளில் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். அப்புறம் அப்போ எட்டுப்பட்டி கிராமன்றாங்களா, அது மாதிரி பக்கத்து பக்கத்தில் சின்ன சின்ன கிராமங்களாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதத்துக்கு அப்புறம் திருவிழாவாக வரும். சித்திரை மாதம் வைகாசி மாதம்னா திருவிழாவாக வரும்.
லீவு போடலைங்களா? ஓகே. அந்த திருவிழா டயத்துலலாம் கொஞ்சம் துணி நிறையா இருக்கும். அப்புறம் இந்த வெயில் காலத்தில் ஃபுல்லாக சாதா ப்ளவுஸாக வரும், கடுப்பாயிரும். டபுள் மடங்கு சார்ஜ் ஆகும். சாதா ப்ளவுஸ் வச்சா கம்மியாக தான் அமௌண்ட் வருமா. ஆனால் பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக இருக்கும். கை எம்மிங் பண்ணணும், கழுத்து எம்மிங் பண்ணணும், ஊக்கு கட்டணும், அப்புறம் வளையம் கட்டணும். சாதா ப்ளவுஸுக்கு இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் லைனிங் ப்ளவுஸ்னால் கொக்கி மட்டும் தான் கட்டுவோம். வேலை ஈஸியான வேலை. அதனால் அப்புறம் சேரீ ஓரம் அடிக்க இந்த மாதிரி தான் வரும். நேற்றுமே நான் வெளியில் போய்ட்டு சேரீ ஒரு அஞ்சு சேரீயாவது ஓரம் அடிச்சுட்டு வரலான்னு பார்த்தேன். கடைசியில் ஒரு ரெண்டே ரெண்டு சேரீ தான் ஓரம் அடிக்க டைம் கிடச்சிச்சு. இன்னைக்கு போய் கடையில் அவ்வளோ வேலை இருக்குது. உட்காந்துருக்கிறேன், சீக்கிரம் கிளம்பணும். நமக்கு வர்றப்பே நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சோம்னா நம்மளை தேடி இன்னும் வேலைகளும் அதிகமாக வரும், கையில் பணமும் அதிகரிக்கும். உண்மைங்களா இல்லைங்களா? இருக்கிறதுல கஷ்டமான விஷயம் ஜாக்கெட் ஸ்டிச்சிங் தான். உண்மைதாங்க. திட்டு வாங்குறவங்கள்ட்டையும் திட்டு வாங்குவோம். ஒரு என் என் என்கிட்ட தைக்கிறவங்க என்ன குறை சொல்லுவாங்க அப்படின்னா, ஒன்று ரெண்டு பேர் ஒன்று லூஸாக தைச்சிட்டேம்பாங்க. இல்லை அப்படின்னா அது எதுனாலேன்னு தெரில, கையை ஒரு சிலருக்கு ஏறிக்கும், அது எதுனாலேன்னு தெரில. ஆனால் ஒரு சிலர் பிரித்து அடித்து கொடுப்பாம்பாங்க. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பிரித்து அடித்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும் இந்த கை ப்ராப்ளம் வரும். அது எதுனாலேன்னு தெரில. அவங்க கை ப்ராப்ளமா இல்லை நான் தைச்சது சரியில்லையா என்னன்னு தெரில. பாடி கண்டிஷன் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும், அதான் ரீசன். அது வந்து அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. கேட்டால் நான் அளவு ப்ளவுஸ்க்கு இப்படி இப்படி அது என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இங்கே பக்கத்தில் ஒரு அக்கா கூட சொன்னாங்க, அவங்க கையை வந்து ப்ளவுஸில் இறக்கிருக்குப்பா, அதனால் இவ்வளோ இது ஏற்றிக்கன்னாங்க. கடைசியில் சொன்ன மாதிரி நான் ஏற்றிக்கிட்டேன் நான். கடைசியில் இப்போ அவங்களுக்கு ப்ளவுஸ் கை ஏறிக்கிட்டே போகுது. அதுக்கு என்ன இவ்வளோ நீ நான் சொன்ன அளவு வச்சாங்க, நீங்கள் உங்கள் ப்ளவுஸ் அளந்து கூட பாருங்கக்கானா. ஆனால் கரெக்டாக இருக்குது. ஆனால் எதுனால தெரியல மேலே ஏறிக்கிட்டே போகுது. நான் சொன்னேன் துணி எதுவும் ப்ராப்ளமா என்னம்மா அப்படின்னு. அவன் துணிலாம் நல்ல துணி தான், என்னன்னு தெரியல மேலே ஏறுது அப்படின்னாங்க. சரி என்ன செய்யறது, பிரித்து கொண்டு வாங்க, அடியில் வேறு துணி போட்டு இருந்த அளவுக்கே இறக்கிடலாம் அப்படின்னு. சரி அப்படின்னாங்க. வேறு என்ன பண்ணுறது? ஒன்று ரெண்டு பேர்த்துல மட்டும் காசு கம்மியாக வாங்குவேன். மற்ற எல்லாத்துலேயும் எப்பயும் வாங்குற அமௌண்ட்டு தான் வாங்குவேன். வெறும் ஆறே ஆறு லைக். காலையில் லைவ் போட்டது தப்பாக போச்சு. லேட்டாக போட்டிருக்கணும். நான் காலையில் போட்டு வியூவர்ஸையும் காணோம், லைக்கையும் காணோம்.
ஓகே, மணி ஒம்பதரை ஆயிடுச்சுங்கண்ணா. நான் கிளம்புறேன். பதினொரு மணிக்கு மேலே லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். ஓகேங்களா? கொஞ்ச நேரம் போடலான்னு சொல்லிட்டு தான் போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பத்து லைக்கை கூட காணோம், என்னான்னு தெரில. ஜெகன் ஒம்போதரையா? மணி ஒம்பது இருபது ஆயிடுச்சுங்கண்ணா. நான் பாத்ரூமை கழுவி விட்டுட்டு குளிச்சுட்டு அப்புறம் கடைக்கு கிளம்பணும். ஓகேங்களா? பார்ப்போம், ஒரு பதினொன்றரைக்கு மேலே பார்க்கலாம். ஓகேங்களா? டாட்டா பாய்.